எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, புது வருஷம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ புது வருஷம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு resolution எடுத்திருப்பீங்க. அந்த ஒவ்வொரு ரெசல்யூஷனும் வெவ்வேறாக இருக்கும். சில பேர் ஜிம்முக்கு போகிறதா இருக்கும், சில பேர் ஒரு கெட்ட தீய பழக்க வழக்கங்கள், அதாவது தீய பழக்க வழக்கங்கள்னு சொல்கிறது வந்து ஸ்மோக் பண்ணுறதை கம்மி பண்ணுறது, குடிக்கிறதை கம்மி பண்ணுறது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு resolution எடுத்திருப்பீங்க. ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணுவோம் ஒவ்வொரு வருஷமும். ஸோ ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணலாம், அது இது விட்டுறலாம் அப்படின்னு நினைப்போம். பட் அதை நம்மளால் முடியாது. ஒரு க ஒரு கட்டத்துக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணுவோம். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளுக்கு அது ஒரு லேசினஸ் வந்துடும். ஸோ அது வந்து எல்லா ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, ஆக்சுவலி resolution எடுக்கிறவங்க எல்லாத்துக்குமே அப்படி தான். நூற்றுல ஒரு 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 அஞ்சு பர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு பத்து பர்சன்டேஜ் வேணால் அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மிச்சம் எல்லாமே ரிமைனிங் ஃபுல்லாமே எல்லாருமே வந்து அதை பாதியில் ட்ராப் பண்ணிடுவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, நான் ஒரு போன வருஷம் ஒன்று கடை பிடிச்சேன். ஸோ அந்த இதை உங்களுக்கு சொல்கிறேன். அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாச்சும் ஒன்று விடணும், இல்லை ஸ்டார்ட் பண்ணணும், நான் தினைக்கும் எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நான் வந்து ஸ்மோக் பண்ணுற விடணும், இல்லை வந்து நான் வந்து டெய்லி வாக்கிங் போகணும், நான் வந்து டீ காஃபி குடிக்கிறத கம்மி பண்ணணும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும்ல. ஸோ நீங்கள் அதை உங்களுக்கு எதை விடணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒன்று ஒரே ஒன்றை மட்டும் குறைங்க. இப்போ ஒரு நாளைக்கு நான் நாலு டீ குடிக்கிறேன்னா நான் ஒரு டீயை வந்து கம்மி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இப்போ மூணு டீ குடிங்க. ஸோ இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் வித் ஜீரோன்றத விட ஸ்டார்ட் வித் ஒன்லேருந்து பண்ணுங்கள். இப்போ நான் வந்து தண்டால் போடணும்னு நினைக்கிறேன், தண்டால் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஆனால் எனக்கு டைம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு தண்டால் மட்டும் போடுங்க. ஒரு தண்டால் யார் வேணால் போடலாம். ஸோ அது மாதிரி அது மாதிரி வாக்கிங் போகணும்னு நினைக்கிறேன். கிரவுண்டில் தான் போய் வாக்கிங் போகணுன்னு நம்மளுக்கு ஒரு தாட் இருக்கும். ஸோ ஆனால் நீங்கள் அங்கே போகணுன்னு அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டை ப வீட்டுக்குள்ளேயே ஒரு ரெண்டு ரெண்டு தடவை நட நடங்க. ஸோ போகணுன்னு நினச்சேன், ஐயோ நீங்கள் மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுறாமல் வீட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு ஒரு நாலு தடவை அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி சுற்றுங்க வீட்டுக்குள்ளே. ஸோ நீங்கள் இருக்கிற காரிடாருக்குள்ளேயே சுற்றுங்க. ஸோ அது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் அதை பண்ண அப்புறம் உங்களுக்கு சில்லினஸ் மாதிரி இருக்கும். என்னடா அது சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, நம்ம வேறு மாதிரி ட்ரை பண்ணியிருந்தோம், இப்போ வேறு மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி தோணும். பட் அது போக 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 அது உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நீங்களே நீங்கள் இன் உங்களை அறியாமலே இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. ஸ்டார்டிங்கில் அது ஒன்றும் ஒன்று ஒன்று பண்ணுறனால உங்களுக்கு ஒன்றும் அந்தளவுக்கு பெருசாக தெரியாது. இப்போ நான் வந்து நான் புக் படிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு புக்கு ஃபுல்லாக படிக்கணும்னு ஆசை. பட் அதெல்லாம் படிக்க முடியாது, நான் டைம் இருக்காதுன்னு நினைக்கிறீங்க. டக்குன்னு எடுங்க, ஒரு பேஜ் படிங்க. ஒரு பேஜ் படிக்க முடியலையா ஒரு வரி படிங்க. ஒரு வரி படிச்சுட்டு முடிச்சு மூடி வச்சுருங்க. நாளைக்கு ஒரு நாள் எழுந்துறீங்க, நாளைக்கு கிடைக்கும் போது டக்குன்னு அந்த புக் எடுங்க, ஒரு ஒரே ஒரு வரி மட்டும் படிங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். இந்த ஒரு விஷயத்தை எதை விடணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து எதை விடணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஒரு இதை விட்டுருங்க.
ஏதோ ஃபாலோ பண்ண நினைக்கிறீங்களோ அதை ஒரு இதை இன்க்ரீஸ் பண்ணுங்கன்றேன் நான். இப்போ நீங்கள் வந்து காலைல ஆறு மணிக்கு நான் எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லாட்டி அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உடனே நம்ம வந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவோம். எந்திரிச்சு அலாரம் வச்சு எந்திரிச்சிருவோம். ஆனால் கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு தூக்கம் வந்துடும், திருப்பி தூங்கிடுவோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணுமா, ஸோ அலாரம் வச்சுக்கோங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிக்க முடியலையா, சரி ஓகே, அப்போ ஆறு மணிக்கு எந்திரிப்போம், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதுதான் சொல்கிறேன், நம்மளுக்கு எடுத்த எடுப்புலேயே வந்து நம்ம எல்லாத்தையுமே ஃபுல் ஃபுல்லாக பண்ண முடியாது. எப்படி நம்ம ஒரு நூறு படி ஏறணும்னா ஃபஸ்ட்டு ஒரு படி எடுத்து வைக்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த ஒரு படி எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு படியாக தான் நம்ம மேலே போக முடியும். ஸோ நான் இது போன வருஷம் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஸோ எனக்கு அது வந்து ஒரு விஷயத்தில் யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு அது ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ எந்த newyear அன்றைக்கும் நான் ஒரு சில விஷயங்களில் விடணும்னு நினச்சேனோ அந்த விஷயத்தை நான் அன்றைக்கி விட்டுட்டு மற்ற நாள் ஃபுல்லாமே அதை அவாய்ட் பண்ண நினச்சேன் முடிஞ்ச அளவுக்கு, சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக. பட் அந்த ஒரு வருஷம் என்னால் இது கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இதை தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் காலைல சீக்கிரமாக எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆறு மணிக்கு எந்திரிச்சாலும் ஓகே, நம்ம ஓரளவுக்கு கட்டத்துக்கு மொதல் விட இப்போ நம்ம சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோம். முதல் ஏழு மணிக்கு எந்திரிச்சிக்கணும், எட்டு மணிக்கு எந்திரிச்சிட்டோம், இப்போ கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோம். ஒரு கால் மணி நேரம் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி எந்திரிச்சாலுமே உங்களுக்கு சக்ஸஸ் தான் அது. புரியுங்களா? நீங்கள் எப்பவுமே எட்டு மணிக்கு எந்திரிக்கீங்க, ஏழு மணிக்கு எந்திரிக்கீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி எந்திரிச்சிட்டாலே அது உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஏன்னா நீங்கள் முன்னாடி எந்திரிச்சிட்டிங்களா அதை விட, ஸோ போன மொதல் விட. ஸோ அப்போ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பின்பற்றுங்க. சில நாள் வந்து நம்ம அதையும் ஃபாலோ பண்ண முடியாத அளவுக்கு ஆயிரும். சில நேரம் டயர்டாகி தூங்கிடுவோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த நாள் அதை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு பாருங்க. ஸோ இதே மாதிரி தான் ஒரு எக்ஸசைஸ் பண்ணணுமா, டக்குன்னு ஒன்றும் இல்லை, எனக்கு எதுவும் நான் ஒரு வீட்டில் இருக்கேன், டக்குன்னு வேறு இடத்துல இருக்கேன், என்னால் எக்ஸசைஸ் பண்ண முடியல, ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஒரு ரெஸ்ட் ரூம் பண்ணிட்டா கூட அப்படி கையை காலை லைட்டாக தூக்கி இறக்குனீங்கன்னா கூட லைட்டாக ஒரு வார்ம் அப் மாதிரி இப்படி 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 திரும்பினீங்கன்னா கூட அது ஒரு வார்ம் அப் தான், அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். ஸோ சேவத்தை பிடிச்சி லைட்டாக ஒரு ரெண்டு இப்படி புஷ்அப் மாதிரி பண்ணுனீங்கன்னா அதுவும் ஒரு வகையில் தண்டல் தான். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா இதுதான் நான் சொல்கிறேன், நீங்கள் விடணும்னு நினைக்கிறீங்களா அதை ஒன்று குறைங்க, இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அதை ஒன்றே ஒன்று மட்டும் செய்யுங்க. நீங்கள் அதிகமாக பண்ண வேணாம். ஒரு சிட்டப் பண்ணுங்கள், ஒரு தண்டால் போடுங்க. இல்லை சாப்பாடு நான் வந்து ரொம்ப கம்மி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ரெண்டு பஜ்ஜி சாப்பிட்ற இடத்துல டக்குன்னு ஒரு பஜ்ஜி சாப்பிடுங்க. நாலு டீ குடிக்கிற இடத்துல ஒரு நாளைக்கு நாலு டீ குடிக்கிறீங்களா மூணு டீ குடிங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் குறைச்சிட்டு வந்தீங்கன்னா எதை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஈஸியாக குறைச்சிருவீங்க. அதே மாதிரி எது இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ நான் வந்து இங்கிலீஷில் பேசணும்னு விரும்புகிறேன். ஸோ எனக்கு இங்கிலீஷில் பேசுறதுக்கு ஆள் இல்லை, ஸோ எனக்கு பக்கத்தில் ஆள் இல்லை, ரெண்டாவது நான் யார் கூட பேசுகிறது, ஸோ எனக்கு வந்து அது புரியலை அப்படின்ற மாதிரி தப்பாக இருந்தாலுமே பேசுங்க, நீங்களே உங்களுக்குள்ளே பேசிக்கோங்க. சும்மா what I am doing, where I go, so this this place I want to go to, I like the Black Thunder, so this the அப்படி இந்த மாதிரி தப்பாக இருந்தாலுமே கரெக்டாக இருந்தாலுமே அது பிரச்சனை இல்லை, பேசுகிறோமா அதுதான் நம்மளுக்கு முக்கியம். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணால் வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் மூவ் பண்ண முடியும். நீங்கள் ஸ்டார்ட் வண்டியை ஸ்டார்ட் பண்ண அப்புறம் ஆஃப் பண்ண, வண்டியை ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆஃப் பண்ண அப்படின்னு இருக்கீங்கன்னா அந்த வண்டி அங்கனே தான் நிற்கும்.
எக்ஸாம்பிளுக்கு நான் தான் சொல்கிறேன், ஒரு காரோ பைக்கோ இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா லைட்டாக மூவ் பண்ணணும். உடனே நாலு ஃபோர்த்து கியரை போட்டு சருன்னு நம்ம மலத்துக்கு போகிறோம், ஃபஸ்ட்டு கியர் போடுவோம், செகண்ட் கியர் போடுவோம். இதே மாதிரி தான் நானும் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள் வண்டியை, ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை நிப்பாட்டி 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 கூட போகும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதே ஒரு வெற்றி தான், அது உங்களுக்கு தெரியுமா? ஸோ இந்த இதான் நீங்கள் இந்த resolution ஐ நீங்கள் வந்து கடைப்பிடிங்க. நீங்கள் எந்த resolution எடுத்தாலும் சரி, இந்த வருஷத்துல இந்த புது வருஷத்தில் கடைப்பிடிங்க. இது நிச்சயமாக உங்களை ஒரு புது லைஃபுக்கு, உங்களை சுற்றி இருக்கிற ஒரு என்வாயர்மெண்ட்டுக்கு மாற்றி கொண்டு போகும். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.